மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை நான் எதிர்க்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் திட்டவட்டம்.
தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை நான் எதிர்க்கிறேன் என பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் ஆறு பேர் கொண்ட குழுவின் உறுப்பினருமான சி ஸ்ரீதரன் தெரிவித்தார். வவுனியாவில் உள்ள கட்சி அலுவலகமான தாயகத்தில் ஆறு பேர் கொண்ட குழு கூறியதன் பின்னர் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் இன்றைய கூட்டத்தில் ஐந்து பேர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நிலைப்பாட்டில் இருந்தார்கள். அது தொடர்பாக ஒரு அறிக்கையும் எழுதப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையில் ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிப்பதாகவே இருந்தது. மத்திய குழுவில் கடந்த முதலாம் தேதி எடுக்கப்பட்ட தீர்மானம் பிழை என நான் எழுத்து மூலமாகவும் வழங்கியிருக்கிறேன். நான் ஒரு தெரிவு செய்யப்பட்ட தலைவர் என்ற ரீதியில் எழுத்து மூலமாக அறிவித்துவிட்டுத்தான் பிரித்தானியா சென்றிருந்தேன். ஆறாம் திகதி நான் மீளவும் இலங்கைக்கு திரும்புவேன். ஏழாம் திகதி வரை கூட்டத்தினை வைக்க வேண்டாம் என கூறியிருந்தேன். அவ்வாறு கூட்டங்கள் வைத்தாலும் தீர்மானங்கள் எடுக்கப்படாது என்று பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் எனக்கு உறுதிமொழியையும் தந்திருந்தார். தற்போதைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜாவை இருபத்தி ஆறாம் திகதி சந்தித்து பேசுகின்ற போது நாங்கள் தீர்மானங்கள் எதுவும் நிறைவேற்ற மாட்டோம், சில விடயங்கள் தொடர்பாக பேச இருக்கின்றோம் என தெரிவித்திருந்தார். இவற்றையெல்லாம் தாண்டி ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஆறு பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டு அந்த குழு கூடி தீர்மானம் எடுக்காத நிலையில் மத்திய குழுவில் அவசர அவசரமாக யாருடைய தேவைக்காக யாருடைய தீர்மானத்தை எடுத்தார்கள்? சஜித் பிரேமதாசாவுக்காக இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளனர். இந்த தீர்மானம் எடுத்த பின்னர் நான் கடிதம் மூலமாகவும் தெரிவித்திருந்தேன். இது கூட்டுணர்வற்ற ஒரு முடிவு, இதனை நான் எதிர்க்கிறேன். என்னை பொறுத்தவரை நான் கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த மக்களின் திரட்சிக்காக தமிழர்களுடைய தேசிய திரட்சியை கொண்டு வருவதற்கும் tamil மக்களுடைய தேசிய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலும் நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும், பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவான நிலைப்பாட்டை கொண்டிருந்தேன். அதனை இப்பொழுதும் கொண்டிருக்கின்றேன். இன்றும் இந்த கூட்டத்தில் அதனை வலியுறுத்தி என்னுடைய கருத்து இவர்களுடைய தீர்மானத்திற்கு எதிரானது என்பதனை பதிவு செய்யுமாறு தெரிவித்திருக்கின்றேன். ஸ்ரீதரன் இதனை ஏற்கவில்லை. அதாவது ஸ்ரீதரன் சஜித் பிரேமதாசாவுக்கு மட்டுமல்ல, ranil wickremesinghe, அனுரகுமார திசநாயக்க உட்பட தென்னிலங்கையினுடைய வேட்பாளர்கள் யாவருக்கும் ஆதரவு இல்லை என்பதனை பதிவு செய்யுமாறு குறிப்பிட்டு அந்த கூட்டத்திலிருந்து என்னுடைய நேரம் முடிந்ததும் புறப்பட்டேன் என தெரிவித்தார்.
tamil பொது வேட்பாளரை சந்தித்த தமிழரசுக் கட்சி தலைவர் மாவை.
tamil தேசிய பொது கட்டமைப்பின் யாழ் அலுவலகத்திற்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமை சென்றிருந்த தமிழரசு கட்சி தலைவர் மாவை சேனாதிராசா மற்றும் அவரது மகனான வலிவடக்கு பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் கலையமுதனும் tamil பொது வேட்பாளர் ப அரியநேந்திரனை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்திருந்தனர். மேலும் குறித்த சந்திப்பில் பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் பிரச்சார கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களான நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் வடமாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் பிரச்சார மேடையில் ஏறி தமது ஆதரவை தெரிவித்து இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ranil wickremesingheவினால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் பாதகமான விளைவு, சட்டத்தரணி எச்சரிக்கை.
ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ஜனாதிபதி ranil wickremesingheவினால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என சட்டத்தரணி உப்புல்குமார் பெரும தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஊடக மையத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார். மேலும் ஜனநாயக கட்டமைப்புக்குள் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய ஜனாதிபதிக்கு அதிகார பரிமாற்றம் மக்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தாமல் ஜனநாயக ரீதியாக நடைபெற வேண்டும். அரசியல் அமைப்பின் பிரகாரம் எந்த நேரத்திலும் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. இவ்வாறானதொரு சூழ்நிலையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். புதிய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதிக்கு ஜனநாயக ரீதியாக அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். அதனால் மக்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஒருவேளை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டால் அவர் நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்யும் மிகவும் நேர்மையற்ற செயலாகும் என்றார்.
tamil பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு தமிழரசுக்கட்சி போட்ட தடை.
tamil பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு மாயமானுக்கு மயங்க வேண்டாம் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு tamil மக்கள் வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சஜித் பிரேமதாசாவை ஆதரித்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் நேற்று நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர் இதனை தெரிவித்துள்ளார். மிகச் சொற்ப அளவிலான எண்ணிக்கையானவர்கள் tamil பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு மாயமானுக்கு மயங்கி அதனை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்தை கொண்டிருக்கின்றார்கள். எனினும் அவ்வாறான எந்த முயற்சியிலும் தமிழரசு கட்சி ஈடுபடாது என்பதுடன் அதில் எங்களின் எந்த பங்களிப்பும் கிடையாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு சஜித்தை ஆதரிக்க வேண்டும் என முடிவு செய்துள்ளது. tamil பொது வேட்பாளர் என்கின்ற அபாயத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என சொன்னோம். எனினும் தமிழரசு கட்சியை எப்படியும் நாங்கள் வழிக்கு கொண்டு வருவோம் என சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு அது முடியாமல் போனது.
அதனால் எங்களுடைய கட்சியில் இருந்தே ஒருவரை பிரித்தெடுத்து அவரை tamil பொது வேட்பாளர் எனும் நாமம் சூட்டி தேர்தலில் களமிறக்கியுள்ளனர். அவருக்கு எதிராக நாங்கள் ஒழுக்காற்று நடவடிக்கையை எடுத்திருக்கின்றோம். அவரிடத்தில் விளக்கம் கோரி கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது. எங்கள் கூட்டங்களுக்கு அவர் வருவதற்கு நாங்கள் தடை விதித்திருக்கின்றோம். அவருடன் இணைந்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் எங்கள் உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உடல் ரீதியான தண்டனைகளை தடை செய்ய அனுமதி.
உடல் ரீதியான தண்டனைகளை தடை செய்வதற்கான குற்றவியல் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எந்த ஒரு முறையிலும் உடல் ரீதியான தண்டனையை தடை செய்யும் வகையில் தண்டனை சட்டம் திருத்தப்பட்டு அதற்குரிய சட்டத்தை உருவாக்குவதற்காக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதன்படி வரைவு தயாரிப்பாளரால் தயாரிக்கப்பட்ட சட்டமூலத்திற்கு சட்டமா அதிபரின் அனுமதியும் கிடைத்துள்ளது. சட்டமூலத்தை அரசாங்க வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் பின்னர் அதனை பாராளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பதற்கும் நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சரினால் பரிந்துரைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
கேம் விளையாட அப்பா தொலைபேசி கொடுக்கவில்லை, தற்கொலை செய்து கொண்ட பதிமூன்று வயது சிறுவன். யாழ்ப்பாணத்தில் சம்பவம்.
யாழ்ப்பாணத்தில் கேம் விளையாடுவதற்கு தந்தை கைபேசி கொடுக்காததால் பதிமூன்று வயது மாணவன் ஒருவன் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்தோனியார் சர்ச் வீதி பெரியவிளான் பகுதியைச் சேர்ந்த மேர்வின் டயஸ் சிந்துஜன் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளான். மேலும் குறித்த மாணவனுக்கு அவனது தந்தை கைபேசியை கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த மாணவன் வீட்டின் அறையில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளான். அவனது சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அளவெட்டி அருணோதயா கல்லூரியில் கல்வி கற்கும் மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, பேச வேண்டிய நேரத்தில் பேசுவோம், திருமாவளவன் தெரிவிப்பு.
விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு இதற்கு முன் அதிமுகவுக்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்திருந்தார். மேலும் அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திமுகவும் பங்கேற்க முதல்வர் ஸ்டாலினை இன்று நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்திருந்தார். இந்த சந்திப்புக்கு பிறகு தற்பொழுது திருமாவளவன் திமுக இந்த மாநாட்டில் பங்கேற்கிறது என தெரிவித்துள்ளார். இன்று காலை சென்னை அறிவாலயத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து திருமாவளவன் அழைப்பு விடுத்த பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசியிருந்தார். முதல்வரின் அமெரிக்க சுற்றுப்பயணத்திற்கான வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் அவரிடம் தற்பொழுது தெரிவித்தோம். பல ஆயிரம் கோடி முதலீடுகளுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி வரலாற்று சிறப்புமிக்க பயணமாக முதல்வரின் பயணம் உள்ளது. விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கான அழைப்பை முதல்வருக்கு அளித்தோம். இந்த மாநாட்டில் திமுக சார்பில் ஆர் எஸ் பாரதியும் டி கே எஸ் இளங்கோவனும் பங்கேற்பார்கள் என்று முதல்வர் உறுதியளித்தார். திமுக கொள்கைதான் மதுவிலக்கு கொள்கை என்றும் படிப்படியாக மதுவிலக்கு அமுல்படுத்தப்படும் என்றும் முதல்வர் உறுதியளித்துள்ளார். மதுவிலக்கை அமுல்படுத்த மாநில அரசு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முதல்வரிடம் வழங்கியிருக்கின்றேன். அதேபோல திமுக விசிக கூட்டணியில் எந்த விரிசலும் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது எங்களின் நீண்ட கால கோரிக்கை. முதல்வருடனான இந்த சந்திப்புக்கும் தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என திருமாவளவன் பத்திரிகையாளர்களிடம் பேசுகையில் கூறியிருந்தார்.
ஆர்ஜிகர் மருந்து போராட்டக் குழுவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்த மம்தா, இது கடைசி அழைப்பு என எச்சரிக்கை.
மேற்கு வங்கத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள டாக்டர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ள அம்மாநில அரசு இதுவே கடைசி முயற்சி என கூறியுள்ளது. மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் திகதி பயிற்சி பெண் டாக்டர் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டை அதிர வைத்தது. பாதிக்கப்பட்ட டாக்டருக்கு நீதி கேட்டு அம்மாநிலத்தில் டாக்டர்களின் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பேச்சுவார்த்தை நடத்த இருதரப்பிலும் குழு அமைக்கப்பட்டது. ஆனால் பேச்சுவார்த்தைக்கு முதல்வர் மம்தா நேரடியாக வர வேண்டும், டிவியில் நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என டாக்டர்கள் கோரிக்கை விடுத்தனர். முதல்வர் நேரடியாக பங்கேற்பார் என அறிவித்த மாநில அரசு நேரடி ஒளிபரப்பு செய்ய முடியாது என அறிவித்தது. இதனால் இழுபறி ஏற்பட்ட நிலையில் அவர்களை நேரில் சந்தித்து மம்தா பேசினார். அப்பொழுதும் முடிவு ஏற்படாததால் டாக்டர்களின் போராட்டம் தொடர்கிறது. இந்நிலையில் போராட்டக் குழுவினருக்கு தலைமைச் செயலாளர் மனோஜ் பாண்ட் இமெயிலில் செய்தி அனுப்பியுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி டாக்டர்கள் தங்களது பணியை துவக்க வேண்டும். முதல்வருக்கும் போராட்டக் குழுவினருக்கும் இடையே பேச்சுவார்த்தைக்கு அழைப்பது இது ஐந்தாவது முறை மற்றும் கடைசியும் ஆகும். இதற்கு முன்பு நாம் பேசியபடி முதல்வரை அவரது இல்லத்தில் சந்தித்து திறந்த மனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இது வீடியோ பதிவு செய்யப்படாது, நேரடி ஒளிபரப்பும் செய்ய முடியாது. இதில் நல்ல முடிவு எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ரஷ்யாவின் தாக்குதல் பிரித்தானிய கடற்கரைகளில் இருந்து துவங்கலாம், உளவுத்துறை எச்சரிக்கை.
ரஷ்யாவுடனான மேற்கத்திய மோதல் முன்னணி பிரித்தானிய கடற்கரைகளில் இருந்து துவங்கலாம் என ராணுவ உளவுத்துறை நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆயுதப்படை அமைச்சர் லூக் பொலார்ட் விளாடிமிர் புட்டினின் செயல்பாடு கடலுக்கு அடியிலுள்ள இணைய கேபிள்கள் வரை நீட்டிக்கப்படலாம் என்று எச்சரித்துள்ளார். புட்டினின் படைகள் அவ்வாறு செய்தால் சர்வாதிகாரம் இங்கிலாந்தை முடக்கிவிடும் என கூறப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஷெட்லாந்து கடற்கரையில் துண்டிக்கப்பட்ட தகவல் தொடர்பு பாதை ரஷ்யாவின் வேலை என்று ராணுவ புலனாய்வு நிபுணர்கள் சந்தேகிக்கின்ற நிலையில் இந்த தகவல் வந்துள்ளது. இதேவேளை தொழிற்கட்சி எம்பி பொலார்ட் கடலுக்கு அடியில் உள்ள கேபிள் நெட்வொர்க்குகளுக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதாக கூறியுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
கனடாவில் மனைவியை அடித்து தலையில் காயம் ஏற்படுத்திய இலங்கை தமிழர் ஒருவர் கைது.
கனடாவில் உள்ள ஒன்டாரியோ மாகாணத்தில் மனைவியை அடித்து தலையில் காயம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் இலங்கை தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான குடும்பஸ்தர் ஒருவரே கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனைவி மீது ஏற்பட்ட சந்தேகம் காரணமாகவே இவ்வாறு தாக்குதல் சம்பவம் நடந்துள்ளதாக தெரிய வருகின்றது. ஒன்டாரியோவில் உள்ள கோவில் ஒன்றின் குருக்களான இந்தியாவைச் சேர்ந்த ஒருவருடன் மனைவி கள்ள தொடர்பில் இருந்ததாக சந்தேகம் ஏற்பட்டு சில நாட்களாக குறித்த குடும்பத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்னரே தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த ஆலயத்தின் ஐயர் தங்கியிருந்த இடத்திற்கு மனைவி காரில் சென்று வீடு திரும்பும் போது காரை வழிமறித்து கணவன் மனைவியை கடுமையாக தாக்கியதாகவும் காரை சேதப்படுத்தியதாகவும் தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்த ஒன்டாரியோ போலீசார் மேலதிக விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.